ரத சப்தமி வழிபாட்டு முறை. ரத சப்தமி நாளில் காலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு பிறகு குளிக்க வேண்டும். இதற்காக முதல் நாளே ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் எருக்கம் இலைகளை பறித்து வைத்து கொள்ள வேண்டும். அதாவது தலையில் ஒன்று, இரண்டு கண்களில், இரண்டு தோள்களில், இரண்டு முழங்கால்களில் என ஏழு எருக்கம் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் மஞ்சள் கலந்த அட்சதை சிறிதளவும், அதோடு ஆண்களாக இருந்தால் சிறிது திருநீரும், பெண்களாக இருந்தால் சிறிது மஞ்சளும் வைத்து வீட்டின் குளியலறையில் சூரிய பகவானை மனதார நினைத்து நம்முடைய உடலில் என்னென்ன நோய்கள் உள்ளதோ அவைகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு கிழக்கு நோக்கி நின்று குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு வந்து வீட்டில் சூரிய ஒளி படும் இடம் அல்லது பூஜை அறையில் ரதம் போன்று கோலம் மற்றும் சூரியன் மற்றும் சந்திரனை அரிசி மாவினால் வரைய வேண்டும். பச்சரிசி, துவரம் பருப்பு, வெல்லம் ஆகியவற்றை வைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் தெரிந்தவர்கள் சொல்லலாம், தெரியாதவர்கள் சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடலாம்.